வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக நான் திருமதி Oveyam Ranjan Pesugiren. வக்பு வாரிய சட்டத்தில் இப்பொழுது அந்த பில் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க பார்லிமெண்ட்ல. இது வந்து முஸ்லிம்ஸ்க்கு இப்பொழுது தற்சமயம் ஒரு இன்செக்யூரிட்டினஸ் வந்து வந்திருக்கு. தனக்கு ஒரு சேஃப்டி இல்லாத போயிடுமோ, அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்றத எல்லா முஸ்லிம்ஸ் மனதிலும் வந்திருக்கு. மாண்புமிகு மோடி அவர்களே, உங்களுக்கு வணக்கம். நீங்க இந்த வக்பு வாரிய சட்டத்தின் இந்த மசோதாவை நீங்கள் திரும்ப பெற வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. மைனாரிட்டி மக்களின் அவங்க சார்பாக நான் மிகவும் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்வது, இந்த சட்டத்தை நீங்கள் திரும்ப பெற வேண்டும். ஏனென்றால் இந்த சட்டத்தின் மூலமாக பல பேர் உடைய மனது வந்து புண்பட்டிருக்கிறது. அதாவது உங்களை நாங்கள் ரொம்ப அதிகமாக நேசிச்சு தான் பிரதமராக நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் பெரிய மனதுடன், பெரிய மனசோட இந்த சட்டத்தை வந்து திரும்ப பெறுங்க. இது வந்து எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை. ஏனென்றால் இந்த சட்டத்தின் மூலமாக பல பேர் பல பேர் அதாவது பல பேர் பல கம்யூனிட்டி சேர்ந்தவங்க எல்லாருமே இதை வைத்து கொண்டு ஒரு பெரிய அரசியலாக்கி இதை வந்து ஒரு பெரிய வந்து நம்ம நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பதற்கு தயாராக உள்ளார்கள். அந்த நிலைமையை வந்து நம்ம நாட்டில் வந்து நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இது நாங்கள் இன்னைக்கு பேச வேண்டிய காரணமே, ஐயா மோடிஜி அவர்கள் இதை நீங்கள் திரும்ப பெற வேண்டும். ஏனென்றால் நாங்கள் எல்லோரும் ஒன்றுன்னு நினைக்கிறோம். Minority, Christian community, Muslim community, Hindu community, சீக்கிய கம்யூனிட்டி, புத்திஸ்ட் கம்யூனிட்டி, எல்லாருமே நாங்கள் ஒருவர். சிகப்பு ரத்தம் ஓடுகிற எங்கள் உள்ளத்தில், எங்களுடைய உடம்பில், எங்களுடைய உள்ளத்தில் நாங்கள் எல்லோரும் ஒரு ஒன்றாக இருக்கிறோம் என்று நினைக்கின்றோம். பாகுபாடு இல்லை. இந்த அரசியல் தலைவர்கள் வந்துதான் ஜாதியை பிள பிளவுபடுத்தி ஜாதியை பிளவுபடுத்தி மட்டுமல்ல, இதை ஒரு அரசியலாக்கி ஜாதியை தனி, மதம் தனி, ஜாதி மதம் தனித்தனியாக கொண்டு வந்து இந்த நாட்டையே நாசமாக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு இந்த சட்டத்தை நீங்க திரும்ப பெறணும் அப்படின்றது எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை. ஏன்னா திரும்ப பெற்று பலர் பேருடைய அந்த கனவுகளை இந்த இந்த ஒரு சட்டத்தின் மூலமாக இந்த இந்தியாவை சீர்குலைக்கணும்னு நினைக்கிற பல பேருடைய நோக்கத்தை நீங்க வந்து முறியடிக்க வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை.
அதாவது மைனாரிட்டிக்காவுடைய மக்களுடைய அனைத்து பேருக்கும் இந்த ஆசை. எல்லாருக்கும் என்ன பயம் வருது, இன்னைக்கு இந்த சட்டத்தின் மூலமாக அடுத்தது கிறிஸ்துவர்கள் மேல் ஏதாவது பாயுமா, ஏதாவது ஒரு சட்டம் பாயுமா, புத்திஸ்ட் மேல ஒரு சட்டம் பாயுமா, சீக்கியர் மேல ஒரு சட்டம் பாயுமா, இந்த மாதிரி நினைத்து கொண்டிருக்கிறோம். பயம், ஒரு இன்செக்யூரிட்டினஸ் மனசுல வந்திருக்கு, பயம் வந்திருக்கிறது. அதாவது நாங்க எல்லோருமே எல்லோரும் சமம், எல்லோரும் ஒன்று என்று நினைக்கின்ற இந்த நாட்டில் வந்து இந்த மாதிரி பிளவுகள் வந்து இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அது மாத்திரம் அல்ல, அவர் வந்து விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அவர் அவர் என் சொன்ன ஒரு சின்ன ஒரு கருத்தை மட்டும் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா நான் இங்கே சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் மட்டும், சுவாமி விவேகானந்தா சொல்றாரு, நான் மட்டும் ஜெருசலேமில் பிறந்திருந்தால் இயேசு கிறிஸ்துவின் அத்தனை டீச்சிங்ஸ், அவருடைய அத்தனை போதனைகளுமே நான் வந்து அதற்கு நான் அடிமை. நான் ஜெருசலேமில் பிறந்திருந்தால் என் இருதயத்தை வெட்டி அந்த ரத்தத்தின் மூலம் அவர் அவருடைய காலை கழுவுவேன் என்று சொல்லியிருக்கிறார். பாருங்க, எல்லாருமே பாருங்க, அதாவது நல்லதை வந்து எல்லாருமே பாராட்டினார்கள். அதே போல கடவுள் இல்லை என்று சொல்வார் பெரியார், கடவுளே இல்லைன்றாரு. ஆனா குன்றக்குடி அடிகளாரை போய் பார்க்கும்போது திருநீர் கொடுப்பாரு, அதை அன்போடு வாங்கிக்குவாரு, எந்த மறுப்பும் சொல்ல மாட்டார். அதே போல திருவிக்கா ஈரோட்ல போய் அவருடைய வீட்டுல தங்கினாரு. மறுநாள் காலையில அவர் குளிக்க போறாரு. இவர் உடனே ஓடுறாரு அவர் குளிக்கிற இடத்துக்கு. என்ன ஐயா நீங்க இங்க வந்தீங்க? இல்ல நீ குளிச்சுட்டு தலையில பெரிய விபூதியை போடுவியே, அதை மறந்துட்டு வந்துட்டு அதை நான் எடுத்துட்டு வந்தேன்றாரு. இந்த மாதிரியான மக்கள் எல்லாமே ஒன்றுங்க. ஜாதி மதம் இதெல்லாத்தையும் பிளவுபட்டிருந்த அரசியல்வாதிகள் மட்டும்தான். அதனால இதை வந்து ம- மரியாதைக்குரிய மோடிஜி அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் மைனாரிட்டியுடைய எல்லாருடைய மைனாரிட்டியுடைய ஆசை. அதே போல திருச்சி சிவா அவர்கள், மரியாதைக்குரிய திருச்சி சிவா அவர்கள், the best parliamentarian, அவர் சொல்றாரு, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போகும்போது முஸ்லிம்ஸ்கள் அங்கங்க நின்றுட்டு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க, சர்பத்து கொடுப்பாங்க. அதனால எதுவுமே வந்து இது கிடையாது. ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போகும்போது முஸ்லிம்ஸ் செய்கிறாங்க, ஒரு முஸ்லிம்ஸ்க்கு வந்து ஒரு பக்ரீத்துக்கு வரும்போது அவங்க ஹிந்துஸ் வந்து கூட இருந்து செய்கிறாங்க. இந்த மாதிரி கொரோனா காலங்களெல்லாம் வந்து எவ்வளவோ சேவைகள் முஸ்லிம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் நம்ம மறக்க முடியாது. அதே போல பிற தினகரன், டிஜிஎஸ் தினகரன் அவருடைய காலேஜ் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு. இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு, கிறிஸ்டியன்ஸ் எல்லாமே படிக்க முடியாத ஏழை மாணவர்களுக்கு நூறு பர்சன்ட் இலவச கல்வியை கொடுக்குறேன்றாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு கம்யூனிட்டி வந்து அவங்க அவங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்கிறாங்க. அதே போல இந்த முஸ்லிம் கம்யூனிட்டியும் ஏதோ ஒரு நற்காரியங்களுக்காக அந்த சொத்துக்கள் வந்து கொடுக்கப்பட்டது, நற்காரியங்களுக்காக கொடுக்கப்பட்டது. அதனால இது இது வந்து ரொம்ப வந்து பயத்தை உண்டு பண்ணியிருக்குதுன்றது திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் Nineteen forty seven yes nineteen forty செவனில் முகமது அலி ஜின்னா அவர்கள் பாகிஸ்தான் ஃபவுண்டராக இருந்தார். அப்போது அவர் சொல்கிறார், this is the Muslim country, எல்லா முஸ்லிம்ஸும் இங்கே வந்துருங்கன்றாரு. அப்போ வந்து முஸ்லிம்ஸ் இன் இந்தியா சொன்னாங்க, இந்தியா is my nation. மரியாதைக்குரிய மோடிஜி அவர்களே, அவங்க நம்பிக்கையோடு இந்த நான் இந்தியா is my nation சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நாம் வந்து கைமாறு செய்ய போவது, அதை நீங்கள் திரும்பி பெற வேண்டும்ன்றது தான் நாங்கள் எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை. ஏன்னா இதனால பல பேர் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். இது நடக்கக்கூடாது என்பது தான் எங்களுடைய நோக்கம். இந்தியா is my nation சொல்றாங்கன்னா அவங்க எவ்வளோ ஒரு நம்பிக்கையோட சொல்லியிருப்பாங்க. அதால இதை வந்து நீங்க திரும்பி பெற வேண்டும். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். ஜாதி பிரிவினை, மத பிரிவினை இது எதுவுமே இருக்கக்கூடாதுன்றது தான் எல்லாருடைய நோக்கம். இன்னைக்கு வளர்ந்து வரும் சமுதாயம், நீ கம்ப்யூட்டர் காலங்களில் எவ்வளோ போயிட்டோம், இன்னும் இந்த ஜாதி தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஜாதி தலைவர்கள் இன்னும் இந்த தமிழ்நாட்டை சீர்குலைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜாதி அந்த ஜாதி, ஒரு சீட்டு கொடுக்கணும்னா, ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கணும், அங்க எத்தனை பேர் இந்த ஜாதியில இருக்கான், எத்தனை பேர் அந்த அந்த ஜாதிக்காரனை கூப்பிட்டு அவனுக்கு சீட்டை கொடு. எத்தனை காலையா நீங்கெல்லாம் ஏமாத்த போறீங்க இந்த மாதிரி மக்களை? எனக்கு ஒண்ணுமே புரியல. இன்னமும் வந்து இதுல வந்து ஒரு ஒரு முன்னேற்றம் வரலன்னா என்னைக்குதான் நாம வந்து நாங்க நாங்க நாடு முன்னேறும், நாம முன்னேறுவோம். இளைஞர்கள், வருங்கால இளைஞர்கள் இதை கற்றுக்கொண்டு இதை தான் பண்ணுவாங்க. அதனால வந்து இதை வந்து நாம நிற்பா நிப்பாட்டணும் என்று நினைத்தால் இதற்கு வந்து ஒரு பெரிய மாற்றம் தேவை. இந்த வந்து சேரிட்டி என்பது எல்லா ரிலிஜனுமே ஒரு சேரிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சேரிட்டிக்காக தான் எல்லாமே யூஸ் ஆச்சு. ஒரு ஒரு இதுவுமே அந்த சேரிட்டிக்காக தான் யூஸ் ஆகுது. அதே போல இந்த பில்லில் வந்து ஒரே ஒரு முக்கியமான விஷயம், முஸ்லிம் அவங்களுடைய அந்த கம்யூனிட்டியில இருக்கிறவங்க தான் உள்ளர வந்து இருக்க முடியும். ஒரு முஸ்லீம் கம்யூனிட்டியோடைய அந்த மெம்பர்ஸ் வந்து வேற கம்யூனிட்டி மெம்பர்ஸ் வந்து இருந்தால் நம்ம ஒத்துக்க முடியுமா? இதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து அதில் எல்லோருமே ஒரு முஸ்லீம் கம்யூனிட்டியோடைய அந்த அந்த ஒரு சொத்தை பராமரிப்பு அவங்களுடைய ஆட்கள் மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு கிறிஸ்டியன் கம்யூனிட்டியோட சொத்தை பராமரிக்க அவங்களுடைய ஆட்கள் தான் இருக்க முடியும். அந்த உடைய மெம்பர்ஸ், அவங்களுடைய அசோசியேஷன், அவங்களுடைய எல்லா வித இதுக்குமே அந்தந்த கம்யூனிட்டிக்காரங்க இருந்தால் தான் அதற்கு குரல் கொடுக்க முடியும். அதனால் இந்த பில்லை வந்து நீங்கள் திரும்பி பெற வேண்டும். அது திருச்சி சிவா வந்து ஒரு கடைசியில் வந்து பார்லிமெண்ட்ல சொன்னார், அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை அழித்து விடும். அதனால் வந்து யாருடைய கண்ணீரும் வந்து எல்லா மைனாரிட்டி மக்கள் சந்தோஷமாக இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்று தான் உங்களை நாங்கள் பிரைம் பிரதம மந்திரியாக இன்று வரையில் உங்களுக்கு நாங்கள் வந்து வாழ்க மோடிஜி என்று எல்லோரும் இந்த மைனாரிட்டி எல்லோருமே கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் இதை நீங்கள் திரும்பி பெற வேண்டிய approach of government to minorities should be Very good, not any harassment. Harassment should not be there. அதனால் வந்து தயவு இதை வந்து திரும்பி பெற்று மைனாரிட்டி கம்யூனிட்டியில் உள்ள எல்லாருமே நீங்கள் ஒரு பெரிய வந்து வெற்றி விழாவாக, அந்த திரும்ப பெறும் நாள் ஒரு வெற்றி விழாவாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதனால் மோடிஜி அவர்கள் இந்த பில்லை வந்து திரும்ப பெறுங்க. இதுதான் மைனாரிட்டியின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.